ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் கியூபில் கை கட்டி நின்றுகிட்டு இருக்கோம். இதையெல்லாம் சரி செஞ்சு முடிப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்த Vishal அவர்கள் மீண்டும், இது என்னுடைய உண்மையான உணர்வு, தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் தம்மை நிருந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நீங்கள் விடுபட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்கள் தலைவராக வந்து தமிழ் சினிமாவை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். மக்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பேருடைய நெஞ்சங்களில் வந்து முதல் படத்தினுடைய தயாரிப்பாளர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறார் என்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம், நிறைய பேர் தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் சரி சினிமாவிலும் சரி நிறைய பேர் கடந்து வரோம். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே கடந்து வந்துட்டுருக்கோம். ஆனால் மாணிக்கன் சாரை வந்து முதல் முறையாக சந்திக்கும் போதே தொடர்ந்து பாசிட்டிவாகவே பேசிக்கிட்டே இருக்கார். சினிமா மேலே அவருக்கு இருக்கிற காதலை ஒவ்வொரு நாளும் அவர் பேசும்போது ஏதோ ஆர்வத்தில் பேசுகிறாரா இல்லை ஆர்வக்கோளாறில் பேசுகிறாரா அப்படின்லாம் எனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப ஆழமாக இந்த சினிமாவை நேசித்து இந்த படத்தை எடுக்கிறதுக்கு வந்திருக்கும்போது உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் அவரை நம்ம வரவேற்கணும், அவருக்கு தலை வணங்கணும். காரணம், இந்த படத்தினுடைய இயக்குனர் ஆண்ட்ரோ பாண்டியன் அவர்கள் நான் தொடர்ந்து ஒரு ஐந்து வருடங்களாக பார்த்துட்ருக்கேன். ஐந்து வருடத்துக்கு மேலே அவரை பார்க்குறேன். அவரை நான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து ஒரு அழகான ஒரு படம் எடுத்து வச்சுருக்கார். இது போல் ஒரு அனிமல் ஒரு சிஜி படம் தான், எக்ஸ்ட்ரானரியாக. அதெல்லாம் பெரிய டைரக்டர்கள் கொடுத்தா ஐம்பது கோடி இருக்கும். ரொம்ப பிளான் பண்ணி ஒவ்வொரு ஷாட்டும் எப்படி எடுக்கணும்னு ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காரு. அந்த படத்தையும் நான் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு முதல் படத்தினுடைய இயக்குனர் இருப்பாரா, திங்க் பண்ணுவாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு சோசியல் மெசேஜ் அவர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அது அப்படியே இரு இடையில் அப்படியே நிற்கும் போது எந்த மன தளர்வும் இல்லாமல் தொடர்ந்து தன் கடின உழைப்பால் யாரும் தோற்றதில்லை என்று நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய அவரெல்லாம் நாங்கள்லாம் வந்து அப்பா ஸ்தானத்தில் பார்த்துட்ருக்கேன். பிவா சாரு எங்களுடைய இயக்குனர் சங்கத்தில் அந்த உழைப்பு வீணாகாது அப்படின்றதுக்கு உதாரணம் ஆண்ட்ரோ பாண்டியன் அவர்கள். தொடர்ந்து முயற்சி செஞ்சு கடவுள் சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை இணைக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த இயக்குனரை திரு மாணிக்கம் சார் அவர்களிடத்தில் இணைத்து வச்சிருக்கிறது கடவுள் தான். இந்த படம் நான் முழுக்க படம் பார்த்துருக்கேன்.
ஒரு இந்திய தேசத்தினுடைய படம் இது. ஒரு சாதாரண படமாக நினைக்காதீங்க. ஒரு இந்தியாவுக்கு தேவையான படம். உலகத்தினுடைய வல்லரசு வல்லரசு என்று உலகமே போற்றக்கூடிய ஒரு நாடாக இந்தியா வரப்போகுதுன்னா ஒரு ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். மக்கள் பார்த்து தான் சொல்லணும். எல்லா படத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு வந்து நியூஸாக பார்க்காம இந்த படத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக இது நம்மளுக்கான படம், நம்ம தேசத்துக்கான படம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கணும். அவ்வளோ அளவுக்கு டைரக்டர் வந்து தொடர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எட்டு மணிக்கு உட்காந்துருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் எந்த விதத்திலுமே இந்த படத்தில் தோய்வில்லாமல் இன்றைக்கி வந்து தொடர்ந்து ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளரும் பயணிப்பது ரொம்ப ரொம்ப அளப்பரியது. அதை இந்த இயக்குனர் தொடர்ந்து அந்த முயற்சியில் இருந்துகிட்டே இருக்கார். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இந்த வெற்றியில் விக்னேஷ் சார் சொன்னார், நம்ம ஹீரோவாக இருந்தால் நான் வந்து நீங்களாம் ஹீரோவாக இந்த படத்துக்கு இது போடுறாங்களா, பிஸ்னஸ் இல்லைன்னா. என்கிட்டயே படம் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த படத்தில் கதை தான் ஹீரோ, நீங்கள் விக்னேஷ் சாராக பார்க்காதீங்க, இந்த கதை தான் ஹீரோ. அந்த கதையில் டூயல் ரோல் பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த இங்கே பார்க்குற மூஞ்சி தான் நீங்கள் விக்னேஷ். பப்ளிக்கில் போய் தெரியாத ஒரு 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 கண்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா இது இவருனே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஹாலிவுட் ஹீரோ கணக்காக அந்த படத்தில் இருக்கார். அவ்வளோ அளவுக்கு இவங்களுடைய கூட்டணி அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒற்றுமையோடு யாரையுமே எந்த இதுவும் இல்லாமல் இந்த படம் முடிஞ்சிருக்கு. ஆண்ட்ரோ பாண்டியன் சாருக்கு அப்புறம் கூட இருக்கிற டெக்னீஷியன் எல்லாமே இப்போ தான் நான் பார்த்தேன், எல்லாமே யூத்து, எல்லாமே இவர் கீழே இருந்த வச்சு அவ்வளோ அறிவுகளை உள்ளே கொண்டு வந்து இந்த படத்தில் நிறுத்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. இது மட்டும் ஒரே ஒரு கோரிக்கை தான், ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் தத்தளித்து கொண்டிருக்கிறது என்னுடைய தயாரிப்பாளர்கள் இனம். அந்த தயாரிப்பாளர்களை மீட்டு எடுப்பதற்கு ஒரு சரியான தருணமாக இந்த மேடையை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். காரணம், தயாரிப்பாளர் சங்கங்களில் தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஒரு புரட்சி உருவாச்சு அப்படின்னு சொன்னால் நான் பார்த்த தலைவர்களில் என்னுடைய நண்பர் Vishal தான். ஒரு முதல் முறையாக தயாரிப்பாளர் சங்கத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள் நசுக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்று குரல் கொடுக்கும் போதெல்லாம் படத்தை கோடி கோடியாக போட்டு படம் பண்ணுற ப்ரொடியூசர்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு குரல் கொடுக்கும்போது ஒரு புது ரத்தம் Vishal தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்த உடனே மொத்த டீமுமே ஒரு புதிய அத்தியாயத்தை கொண்டு வந்து அந்த சங்கத்தில் வெற்றி பெற்று ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கினார். நான் கூட அவரை எதிர்த்து நின்னேன். அந்த டைமில் வந்து நான் வந்து கதிரேசன் அவர்கள் தலைவரான ஒரு ஐந்து படங்கள் தகுதியான படம் படுத்த தலைவர் தான் கதிரேசன் வரணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்போது இல்லை Vishal வரணும் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்போ நான் சொல்கிறேன், ஒரு தயாரிப்பாளராக படம் பண்ண தயாரிப்பாளர், வெற்றி பெற்ற தயாரிப்பாளர் சங்கத்தில் அமரணுன்ற குரல் கொடுக்குறேன். என்னுடைய நண்பனாக Vishal அவரை அப்போதுக்கு நான் எதிர்க்கிறேன். ஆனால் இந்த மேடையில் சொல்லுகிறேன், இந்த சரி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருந்த நீங்கள் ஒரு புரட்சியை தயாரிப்பாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சது. அந்த அங்கீகாரம் இப்பொழுது தடுமாற்றத்தில் இருக்கிறது. நூறு ஷோ போகிற தேட்டர் நானூறு ஸ்க்ரீன் ஆகணும். ஆனால் நூறு தேட்டரில் எதில் ஓடுது ஒரு ஸ்க்ரீன் கூட தெரியாமல் ஒரு பாயிண்ட் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் கியூபில் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் சரி செஞ்சு முடிப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்த Vishal அவர்கள் மீண்டும், இது என்னுடைய உண்மையான உணர்வு, தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் தமை நிருந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நீங்கள் விடுபட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்கள் தலைவராக வந்து தமிழ் சினிமாவை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். காரணம், எல்லா சங்கங்களும் இணைந்து இருந்தால் மட்டுமே தயாரிப்பாளர் எனும் உயர்ந்திருக்கும். இங்கு பிரிந்து பிரிந்து கிடைப்பதினால் என்னுடைய தயாரிப்பாளர்கள் எனும் அழிந்து கொண்டே இருக்கிறது. அதை மீட்டெடுப்பதற்கு எப்படி ஒரு புரட்சியை நீங்கள் உருவாக்கினீங்களோ, இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் நானூறு ஸ்கிரீனில் ஓடணும்னா உங்களை போகிற தலைவர் அங்கே உட்கார்ந்தால் மட்டும்தான் நானூறு ஸ்கிரீன் போட முடியும். என் ப்ரொடியூசர் ரூமுக்குள்ளேயே அழுது அழுது கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுமாரி கண்ணீர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் பல தயாரிப்பாளர்கள் இங்கே கூட வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஸ்டேஜ் இல்லை, எல்லாருமே சங்கத்திலிருந்து வந்திருக்காங்க. ஒரு மாற்றம், ஒரு புதிய ரத்தத்தில் தான் எல்லாரும் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவன் வேணும். ஒரு சங்கம் உயர்ந்திருக்குன்னா எதிர்த்து என் சங்கத்தை பாதுகாப்பதற்கு நான் என்ன வேணா பண்ணுவேன். அப்படி ஒரு தலைவராக Vishal மீண்டும் வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.